வணக்கம் மக்களே, இங்கிலாந்து அணிக்கு எதிராக நான்காவது டெஸ்ட் போட்டியை இந்திய அணி அபாரமா பேட்டிங் பண்ணி டிரா பண்ணாங்க. நாலாவது டெஸ்டுடைய ஐந்தாவது நாள் ஆட்டத்துல இந்திய அணியுடைய ரவீந்திர jadeja மற்றும் வாஷிங்டன் சுந்தர் விக்கெட் இழக்காம நீண்ட நேரம் பேட்டிங் பண்ணி வந்தாங்க. அப்போ இங்கிலாந்து அணி சில தில்லுமுழு வேலைகளை செய்ய முயற்சி செய்த போது அதை கண்டுபிடிச்ச அம்பையர் அவங்கள எச்சரிக்கை பண்ணாங்க. இந்த சம்பவம் இங்கிலாந்து அணியுடைய முகமூடிய கிழிச்செறிஞ்சிருக்கு. கிரிக்கெட்டை உருவாக்கிய நாடு, விளையாட்டு தர்மத்தை கடைபிடிக்கும் நாடு இப்படின்னு தங்களை தாங்களே கிரிக்கெட்டுடைய உரிமையாளர்களா கருதி வரும் இங்கிலாந்து அணி இந்திய அணிக்கு எதிரான இந்த தொடர்ல பல முறை இது மாதிரி தில்லுமுள்ளு வேலைகள்ல ஈடுபட்டிருக்காங்க. நான்காவது டெஸ்டோடைய ஐந்தாவது நாள் ஆட்டத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். இந்த போட்டியில முதல் இன்னிங்ஸ்ல இந்திய அணி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு ரன்களையும் இங்கிலாந்து அணி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது ரன்களையும் எடுத்திருந்தாங்க. இந்திய அணி முன்னூத்தி பதினோரு ரன்கள் பின்தங்கிய நிலையில இரண்டாவது இன்னிங்ஸ் ஆட தொடங்கினாங்க. subhman gill மற்றும் கே எல் ராகுல் ஆகியோருடைய அபாரமான ஆட்டத்தால ஐந்தாவது நாள் வரைக்கும் போன போட்டி இந்தியாவுக்கு சாதகமா இருந்துச்சு. ஆனா ஐந்தாவது நாள் ஆட்டத்தோட தொடக்கத்துல subhman gill மற்றும் கே எல் ராகுல் அடுத்தடுத்து ஆட்டம் இழந்தாங்க. அதுக்கப்புறம் வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ரவீந்திர jadeja இணைஞ்சு விக்கெட்ஸ் பறி கொடுக்காம சிறப்பா ஆடி வந்தாங்க. அப்போ அவங்க நூத்தி இருபத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்து ஆடி வந்த நிலையில அவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பிரிக்க முடியாத விரக்தியில இருந்த இங்கிலாந்து அணி ஒரு தில்லுமுழு வேலையை பண்ணிருப்பாங்க. அந்த அணியுடைய துவக்க வீரர் ஜாக் கிராலி மற்றும் மூத்த வீரர் ஜோ ரூட் இவங்க ரெண்டு பேரும் பந்த ஆடுகளத்துல சொரசொரப்பா இருந்த ஒரு பகுதியில வீசியிருப்பாங்க. பந்து அந்த இடத்துல பிச்சாகி போகிற வகையில திட்டமிட்டு தான் வீசியிருப்பாங்க. பொதுவா ஃபீல்டிங் பண்ணும்போது பந்த ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பிச் பண்றது வீசுறது இயல்பான ஒரு விஷயம் தான். ஆனா இவங்க திட்டமிட்டு பந்து குறிப்பிட்ட சொரசொரப்பான இடத்துல நல்லா பிச்சாகி போற மாதிரி வீசியிருப்பாங்க. இதுக்கு காரணம் அந்த சொரசொரப்பான பகுதியில பந்து படும்போது அதோட ஒரு பக்கத்துல தேய்மானம் உண்டாகும். அதன் மூலமா வேகபந்து வீச்சாளர்கள் பந்தை ரிவர்ஸ் ஸ்விங் செய்ய முடியும். அப்போ அஞ்சாவது நாள்ல இருபத்தெட்டு ஓவர்கள் மீதம் இருந்துச்சு. அந்த சமயத்துல அவங்களுடைய நடவடிக்கையை கவனிச்ச அம்பையர் ஜாக் கிராலியை அழைச்சு எச்சரிக்கை பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் இங்கிலாந்து வீரர்கள் அந்த செயலை செய்யறதை நிறுத்தினாங்க.
ஆனா அதுக்கும் மேல போய் ஒரு செயலை கிராலே பண்ணிருப்பாரு. அந்த புகைப்படம் தான் இப்போ இணையத்துல வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஜாக் கிராலே தன்னோட ஷூ காலால பந்தை சேதப்படுத்த முயற்சி செஞ்சிருக்காரு. இங்கிலாந்து வீரர்கள் இந்த அளவுக்கு கீழ்த்தனமா செயல்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலன்னு ரசிகர்கள் விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க.
இறுதியில ரவீந்திர jadeja மற்றும் வாஷிங்டன் சுந்தர் கடைசி வரைக்கும் ஆட்டமிழக்காம நின்னு தங்களுடைய சதத்தையும் நிறைவு செஞ்சிருக்காங்க. இந்திய அணி இந்த போட்டியை வெற்றிகரமா டிரா பண்ணிட்டாங்க. இங்கிலாந்து அணியுடைய இது மாதிரியான செயல்கள் விளையாட்டு தர்மத்துக்கு எதிராக இருக்கு. இனி அந்த அணி விளையாட்டு தர்மத்தை பற்றி பேசினா அது கேள்விக்குரிய விஷயமா தான் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.